உங்கள் திருச்சி விவசாயி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தீங்க. அதாவது வந்து பச்சை விதை பச்சை நிறையா பேத்துக்கு நான் கொடுத்துருந்தேன் மாசி பச்சை. அது எப்படி ப்ரோ உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விலை கூட சொல்லுவீங்க. நான் ஆவரேஜாக என்ன விலை விற்கிதோ அதான் சொல்லுவேன். அதோட ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட சேர்த்து சொல்லுவேன். அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோ முழு முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இடையில ஸ்கிப் பண்ணாதீங்க, புரியாமல் போகலாம். ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா பேத்துக்கு மாசி பச்சை விதை பச்சை கொடுத்துருக்கோம். அதோட காடு தான் இது, புடுங்கின காடு தான் இது. நம்ம யாருக்குமே அறுத்து கொடுக்கறதில்ல. ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா பிடுங்கி தான் கொடுத்துருக்கோம். அதை பிடுங்கினது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோதான். இந்த இடம் வந்து இன்னும் நாலு மாதத்துக்கு மேலே இந்த இடத்துல ஒன்றுமே வராது. இது ஃபுல்லாக வந்து மாசி பச்சையாக இருந்தது நமக்கு. இந்த இடத்துல நம்ம சொட்டை ஒன்று பிடிச்சோம். ஏன் சொட்டை விழுந்துச்சு? நம்ம எல்லாம் இருந்ததெல்லாம் பிடுங்கிட்டோம், சுத்தமாக வேரோட பிடுங்கி கொடுத்துட்டோம். அப்படிங்கும்போது ஒன்றுமே இல்லை. இருக்க அந்த ஒன்று ரெண்டு வேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும். வர்றதுக்கு இது நாள் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்ட நாலு மாதமாக நமக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இதே நான் பச்சை அறுத்துருந்தேன்னா ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை அறுத்துருவேன். மூணு தரத்துக்கு மேலேயே அறுத்துருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆவரேஜாக இன்றைக்கி ஒரு பதினஞ்சு ரூபா விற்கிது. மூணு தடவை அறுத்துட்டேன் அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும். ஆனால் நான் பிடிங்கி கொடுத்தது ரொம்ப கம்மியாக தான் விலைக்கு தான் பிடிங்கி கொடுத்தேன். அதாவது அன்னைக்கு என்ன விலை போகுதோ அதை வச்சு. இப்போ இன்றைக்கி நீங்கள் பச்சை கேட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன விலை போகுதோ அதை வச்சு தான் நம்ம கொடுக்க முடியும். அதனால தான் நம்ம கொடுத்தேன். அப்படியுமே எனக்கு கட்டுப்படி ஆகாது. ஏன் கட்டுப்படி ஆகாதுன்னா இது நாலு மாதம் திருப்பி வரும். இதே நீங்கள் அறுத்து கொடுத்தா அறுத்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக சீக்கிரமே பச்சை வந்துடும். நம்ம ஒரு நாலு அறுப்பு அறுத்துடலாம். நாலு குறைஞ்சது நான் சொல்கிறேன் ஒரு மூணு அறுப்பு அறுத்துடலாம். அது மாதிரி ஃபுல்லாகவே இதெல்லாம் பிடுங்கின காடு தான். இது ஒரு ஏழு வருஷத்து ஒரு ஏழு வருஷம் பக்கத்தில் நெருங்கின பச்சை. இது அடி வேறு முத்தின பச்சை அப்படிங்கிறனால நம்ம கொடுத்தோம். இதே நைஸாக வேறு வேறெலாம் இருக்கும். அதாவது இந்த காட்டில் எல்லாமே வேறு, இது பழைய வேறு மாதிரியே தெரில அப்படின்னு உங்களுக்கு தோணும். பழைய வேருக்கும் புது வேருக்கும் என்ன தேய்ச்சோம்னா பழைய வேறு கொஞ்சம் பிடிச்சிக்கும். புது வேர் கொடுத்தோம் அப்படின்னா அதே மாதிரி அதே மாதிரி உரம் போட்டால் நான் மாசி பச்சை கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அங்கே கொண்டு போய் நீங்கள் ஊண்டி உங்களுக்கு தலை வராது. எல்லாமே தலை காஞ்சி தான் வரும். அதாவது தலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்கும்போது இருக்க தலை வந்து பச பசன்னு உங்களுக்கு வராது. தலையெல்லாம் காஞ்சு அது வேர் பிடிக்க வரலாம், தலை காஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த குச்சியில் தான் பிடிச்சி வரும். அந்த மாதிரி வர்றப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் இருக்குது. இப்போ எனக்கு கட்டுப்படி ஆகுமா கட்டுப்படி ஆகாதா அப்படின்னு பார்த்தா எனக்கு சுத்தமாக கட்டுப்படி ஆகாது. இருந்தாலும் நான் பிடிங்கி கொடுக்குறேன். ஏன் பிடிங்கி கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் பயன்பெறட்டும். அதாவது உங்களும் நீங்களும் இது மாதிரி ஊண்டி கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு நல்ல ஒரு இதை வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறனால நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நிறையா வீடியோ போட்டிருக்கோம். மாசி பச்சை விற்பனை எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறுக்கிறது இந்த மாதிரிலாம் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். மருந்தடிக்கிறதெல்லாம் அதெல்லாம் போய் பாருங்கள். இப்போ கேட்டிருந்த கேள்விக்கு ஒரு பதில் தான் இந்த வீடியோ.